ஆண்டிப்பட்டிங்க கிராமத்துல சவுந்தரங்கிறவர் வசிச்சு வந்தாரு. அவரும் அவரோட மனைவியும் தன்னோட வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியே உட்காந்துருக்கிறீங்க? ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைம்மா. வரப்ப சில கடைகள்லாம் பார்த்துட்டு வந்தேன். அவங்க எல்லா கடையுமே சுயமாக நடத்தி வந்துட்டு இருக்காங்க. பிரியாணி கடை, அப்புறம் பானிபூரி கடை, நிறையா கடையை பார்த்தேன். அவங்க எல்லாரும் சந்தோஷமாக அந்த கடையை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் பாரு, நம்ம மட்டும் ஒரு ஆள்கிட்ட போய் கொத்தடிமையாக வேலை பார்த்து அந்த ஆள்கிட்ட நாலு திட்டு வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு வரோம். அதனால தான் நம்மளும் சுயதொழில் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன்.
என்னங்க இதை போய் இவ்வளோ சோகமாக சொல்கிறீங்க? ரொம்ப நல்ல விஷயம் தானே. நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கவா? நம்ம இட்லி உப்புமா கடைன்னு ஒரு கடை போடலாமா? இது வரைக்கும் இந்த கிராமத்தில் யாருமே அப்படி ஒரு கடையை போடவே இல்லைங்க. இட்லி உப்புமா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இட்லி சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் தோசை சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இட்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லா குழந்தைகளும் சாப்பிடுவாங்கங்க.
நீ சொல்றது சரிதாம்மா. ஆனால் இட்லி உப்புமால அப்படி என்ன இருக்க போகுது? சும்மா உதித்து போட்டு தாளிச்சு தரப்போகிறோம். அதை எப்படி நல்லா இருக்கும்னு சொல்கிற?
நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் கட்டாயம் அந்த இட்லி உப்புமா நல்லாயிருக்கும். அதில் வெறும் இட்லி உப்புமாவை போட்டு தாளிக்கிறது மட்டும் கிடையாது. நிறையா பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் நிறையா பொடி வகைகள் எல்லாமே போட்டு செஞ்சால் நிச்சயம் அது நல்லாயிருக்கும். கூடவே தொட்டுக்கிறதுக்கு வடை வச்சு கொடுப்போம்.
நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. சரி சரி, அப்போ நாளையிலேருந்து நம்ம அந்த கடையை ஆரம்பிச்சிடலாம் என்ன?
ராத்திரி இதை நினச்சி அவன் சந்தோஷமா தூங்குனான். காலையில் ஆனதுமே அவனோட மனைவி அவனுக்கு தேவையான எல்லா பொருளையும் அந்த வண்டியில எடுத்து வச்சுட்டாங்க. என்னங்க, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, கட்டாயம் நல்லா இருக்கும் உப்புமா.
சரிம்மா, ஏதாவது சந்தேகம்னா உனக்கு ஃபோன் போட்டு கேட்குறேன் என்ன? ஃபோனை எங்கேயும் வச்சுட்டு போயிடாத, ஃபோன் பண்ணணும் எடு என்ன?
அதெல்லாம் நீங்கள் சூப்பராக செய்வீங்கங்க. ஏதாவது தெரிலனா மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்ன, நிச்சயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்லா பண்ணிட்டு வாங்க என்ன. அவரும் அந்த கடையை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பினாரு. அந்த இட்லி உப்புமாவை அவர் சூப்பராக செஞ்சிருந்தாரு. தொட்டுக்க வடையோட ருசியாக இருந்திருக்கும் சாப்பிட. ஆனால் அங்கே யாருமே சாப்பிட்றதுக்காக வரல. அப்போ அந்த இடத்துல ஒரு பிரியாணி கடைக்காரர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னப்பா, யாரு நீ இங்க வந்து கடையை போட்டிருக்க? ஆமா, இது என்ன கடை? ஒண்ணுமே தெரியலையே. இது என்ன பொருள்னு சொல்லு. இது இட்லி உப்புமாங்கய்யா. இந்த கிராமத்தில் அதிகபட்ச பேர் இந்த மாதிரி கடையை போட்டதே இல்லை. இட்லி உப்புமாவோட முந்திரி பருப்பு அப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப ருசியாக இருக்கும். அது கூடயே வடையும். என்ன இருந்தாலும் என் பிரியாணி கடைக்கு ஈடாகுமா உன்னோட இட்லி உப்புமா? இந்த கடைக்கு யார் வந்து சாப்பிட்றாங்கன்னு நானும் பார்க்குறேன். இதெல்லாம் யாருப்பா வாங்கி சாப்பிட போறா இந்த காலத்தில்? பெசாட்டு உன் கடையை எடுத்துட்டு இப்பயே போயிடுறதா நல்லது. இந்த காலத்தில் போய் இட்லி உப்புமா இட்லி உப்புமான்னு போட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற. இல்லைங்கய்யா, என் கடை நிச்சயம் நல்லா போகும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எதுவும் சாப்பிட்றீங்களா? பாப்பா பாப்போம், என் பிரியாணி கடையா உன் இட்லி உப்புமா கடையான்னு பார்ப்போம். என் பிரியாணி கடையை அடிச்சுக்க இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நான் போயிட்டு வரேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புனாரு.
அட என்ன இந்த ஆளு இப்படி பேசிட்டு போறாரு. சரி சரி, கொஞ்ச நேரம் பார்ப்போம், கட்டாயம் நம்ம கடை ஓடுன்னு நம்பிக்கை இருக்கு.
அவரு ரொம்ப நேரமும் காத்திருந்தாரு. ஆனா அந்த கடைக்கு யாரும் வரல. சோகமா யாராவது ஒருத்தராவது அவர் கடைக்கு வந்து சாப்பிட மாட்டாங்களான்னு நினைச்சாரு. ஆனா அந்த பிரியாணி கடைக்காரரோட கடை ரொம்ப நல்லா போச்சு. எல்லாரும் கியூ கட்டி நின்று அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் கத்தாதீங்கம்மா, லைன்ல நின்னுங்க. எல்லாத்துக்குமே பிரியாணி இருக்குது, யாருக்கும் தீந்து போயிடாது. என்ன எல்லாத்துக்கும் நிறையா தான் போட்டு கொண்டு வந்திருக்கிறேன், லைன்ல நின்னுங்க.
சரிங்கண்ணே, சீக்கிரம் போடுங்க. வீட்லேயும் ஒரு பார்சல் கட்டி கொடுங்க. என் பையன் அழுதுகிட்டு கிடக்குறேன் பிரியாணி பிரியாணின்னு. அவரோட பிரியாணி கடையில் அந்த கூட்டம் அள்ளுச்சு. எல்லாரும் அந்த பிரியாணியை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாரும் அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. ஆனால் அவரோட கடையில் மட்டும் எந்த கூட்டமும் வரல. அதனால அந்த சவுந்தரங்கிறவர் ரொம்ப சோகத்தோட இருந்தாரு.
எங்க அந்த பிரியாணி கடைக்காரர் சொன்ன மாதிரி தான் போல, கூட்டம் எதுவும் வரவே இல்லை, எடுத்துட்டு கிளம்புவோம்.
அவர் சாயந்தரம் வரைக்கும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தாரு.
அட 10 நிமிஷத்துல குண்டான் எல்லாம் காலியாச்சு. இந்த உப்புமா கடைக்காரன் கதை என்னாச்சுன்னு தெரியலையே. இங்கிட்டு வரப்ப என்னன்னு கேட்போம்.
அவன் அந்த கடையை எடுத்துட்டு அந்த சைடு போய்கிட்டு இருந்தான்.
என்னப்பா உப்புமா பார்ட்டி, உன்னோட உப்புமாவும் வடையும் நல்லா போச்சா? நல்லா போன மாதிரி தெரியலையே. அப்படியோ உப்புமா வடையெல்லாம் ரிவர்ஸாக வீட்டுக்கு போகுது. நீயும் உன்னோட பொண்டாட்டியும் உக்காந்து இது ஃபுல்லாக சாப்பிட்ருவீங்களாக்கும். அப்புறம் இதுக்கு ஏன் கடை போடுறீங்க? நீங்களே வீட்டில் உட்காந்து செஞ்சு சாப்பிட வேண்டியதானே. நான் தான் சொன்னேன்ல இந்த கடை நல்லா போகாதுன்னு. இன்னையோட உன் கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கு ஓடிரு. இன்னைக்கு வேணா என் கடை நல்லா ஓடாம இருக்கலாம், ஆனா நிச்சயம் கண்டிப்பா ஒரு நாள் என் கடை நல்லா ஓட தான் போகுது. நீங்களும் பார்க்க தான் போறீங்க. சவால்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அதை ஜெயிச்சு காட்டுறதான் கஷ்டம். உன்னால முடிஞ்சா அந்த சவாலை ஜெயிச்சு காட்டு.
அவர் சோகத்தோட வீட்டுக்கு போனாரு. என்னங்க என்னாச்சு? எல்லா உப்புமா வடை எல்லாம் அப்படியே கொண்டு வந்திருக்கீங்க. ஏங்கங்க கடை ஓடலையா? சரி விடுங்கங்க, கடை ஓடலைன்னா என்ன, அடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கு எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சுட்டு வந்திருக்கிறீங்க?
எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்துறாங்கம்மா. ஒரு பிரியாணி கடைக்காரங்க பிரியாணி போட்டு வித்துட்டு இருப்பாரு, அவர் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினாரு. உன் உப்புமா கடையெல்லாம் போகுமான்னு.
என்னங்க நீங்க எதுவுமே கண்டுக்காதீங்க. அவங்க பேசுனா பேசிட்டு போட்டும். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு கேடு? நாய்க்கு தானே. யார் என்ன சொன்னாலும் நீங்க செய்யறதை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களை எல்லாரும் கீழே தள்ள தான் பார்ப்பாங்க. நாளைக்கு நான் ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கேன். கட்டாயம் நாளைக்கு உங்க கடையில உப்புமா சாப்பிட வருவாங்க பாருங்க. இப்ப போய் நீங்க நிம்மதியா தூங்குங்க.
ஏதோம்மா நீ இருக்க நம்பிக்கையில தான் நான் போறேன். நாளைக்காச்சும் உப்புமா கடையை ஓட வைக்கணும் எப்படியாச்சும். ஆமா, எப்படி அந்த உப்புமா கடையை ஓட வைப்ப? எனக்கு கொஞ்சம் சொல்லேன்.
என்னங்க நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வியாபாரம் நல்லா போகணும்னா நம்ம நிறைய முதலீடு அதில் போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாளைக்கு என் கடையில் வந்து உப்புமா சாப்பிட்றவங்களுக்கு குலுக்கல் சீட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் தரேன்னு சொல்லுங்க. அந்த குலுக்கல் சீட்டில் வர 3 பேத்துக்கு கண்டிப்பாக வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவிலாம் தரேன்னு சொல்லுங்க. உங்கள் உப்புமாவை சாப்பிட வருவாங்க. ஒரு தடவை சாப்பிட்டுட்டாங்கன்னா அதோட டேஸ்ட் என்னன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிரும். கட்டாயம் அடுத்தடுத்து வருவாங்க. நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க. அவனும் அதை பற்றி நினைக்காம வீட்டில் நிம்மதியாக தூங்குனான். அடுத்த நாள் ஆனதுமே எப்படா அந்த கடையை போடுவேன்னு யோசிச்சுக்கிட்டே தூங்குனான். என்னங்க, நான் சொன்ன மாதிரி போர்டெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்க போல. கட்டாயம் இன்னைக்கு உங்கள் கடையில் எல்லாரும் உப்புமா வாங்கி சாப்பிட வருவாங்க பாருங்களே. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, நீ சொல்ற நம்பிக்கையில தான் நான் போறேன். கண்டிப்பா இன்னைக்கு வாங்குவாங்கன்னு எனக்கும் நம்பிக்கை இருக்கு. நான் போயிட்டு வரேன்.
அவரு கடையை எடுத்துட்டு கிளம்புனாரு. இன்னைக்காச்சும் கடை நல்லா ஓடணுன்ற அந்த ஏக்கத்திலே அந்த இடத்துல வந்து கடையை போட்டாரு.
வாங்க வாங்க, இட்லி உப்புமா வடை ரெண்டும் சேர்த்து தரேன். ரெண்டையும் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு குலுக்கல் சீட்டெல்லாம் இருக்கு இன்னைக்கு. இந்த குலுக்கல் சீட்டில் உழுகிற மொதல் 3 பேத்துக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவிலாம் தரப்போறேன். எல்லாரும் வந்து வேகமாக வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க.
அட, குலுக்கல் சீட்டு போடுறாங்களாமாக்கா, இங்க பாருங்களே. அப்போ டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது. கண்டிப்பா எனக்கு ஏதாவது ஒன்னாச்சும் நான் வாங்கிடுவேன் பாருங்க.
ஏண்டி, எனக்கு அந்த வாஷிங் மிஷின் எப்படியாச்சும் வாங்கணும்டி. என் மருமக என்னைய கையில துவைக்க விட்டே கொன்னுட்டு இருக்கிறா. எப்படியாவது அந்த வாஷிங் மிஷினை நான் தான் வாங்குவேன் பாரு.
எனக்கு எப்படியாச்சும் இந்த டிவி வேணும்ப்பா.
எல்லாத்துக்கும் எல்லாமேவும் இருக்குமா. இன்னைக்கு வாங்கி சாப்பிட்றவங்க பேர்லாம் குலுக்கல் சீட்டில் எழுதி போடுவேன். அதில் விழுகிற 3 பேத்துக்கு இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவியெல்லாம் கொடுக்க போறேன். நீங்களும் நிறைய உப்புமாவும் வடையும் சாப்பிடுங்க. கட்டாயம் உங்களுக்கு தருவேன்.
சரி சரி, அப்பனா நாங்களும் இந்த உப்புமாவும் வடையும் வாங்கி சாப்பிட்றோம். ஆமா, இதுக்கு பேர் இட்லி உப்புமாவா? அப்படி நல்லா இருக்குமா இந்த உப்புமா? சரி சரி, நல்லா இருக்கோ இல்லையோ கொடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம். அங்கே இருக்க எல்லாருமே எப்படியாச்சும் அந்த போட்டியில் ஜெயிக்கணும்னே அந்த உப்புமாவையும் வடையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த இட்லி உப்புமாவையும் வடையும் வாங்கி ருசிச்சு பார்த்தாங்க. எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது.
கண்ணு, சும்மா சொல்லக்கூடாது, போட்டிக்காக சொல்லலை. இந்த இட்லி உப்புமாவும் வடையும் ரொம்ப அருமையாக இருக்குப்பா. நான் கூட சும்மா இட்லி உப்புமானா அதை உதிரி உதிரியாக்கி போட்டு தாளிச்சு தருவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக தருவீங்கன்னு நினைக்கல. இதில் நல்லா கேரட்டு, பீன்ஸு, முந்திரி, மஞ்சப்பொடி எல்லா பொடியும் போட்டு நல்லா செஞ்சுருக்க. உண்மையிலே ருசியாக இருக்குது. இந்த வடைக்கூட தொட்டுக்கிறதுக்கு அதை விட அது அருமையாக இருக்குது.
அங்கே இருக்க எல்லாத்தையுமே எப்படியோ உப்புமாவை சாப்பிட வச்சுட்டான். அவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
அட, என்ன இன்னைக்கு ஒரு பயலையும் கரைக்கு காணா. பாப்போம் கொஞ்ச நேரத்துக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அப்ப வழக்கமா பிரியாணி வாங்கி சாப்பிட்றாக்கா அந்த சைடு போய்கிட்டு இருந்தாங்க.
ஏம்மா, என்னம்மா பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட வரவே இல்லை இன்னைக்கு யாருமே, ஒருத்தவங்கள கூட காணா, என்னாச்சுமா?
அண்ணே, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அங்க அந்த உப்புமா கடையில டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே தராங்களாமா வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு. அந்த குலுக்கல் சீட்ல குலுக்கி போடுவாங்களாம். அதுல மொதல் 3 பேத்துக்கு அந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவிலாம் தராங்களாமா. அதனால நாங்க எல்லாருமே இன்னைக்கு அங்க போய் தானே சாப்பிட்டு வந்தோம். நீங்களும் அங்க போய் சாப்பிடுங்க. குலுக்கல் சீட்ல உங்க பேர் வராதுன்னு என்ன நிச்சயம்? போய் சாப்பிட்டு பாருங்க. அது மட்டும் இல்ல, அந்த இட்லி உப்புமா கடையில இட்லி உப்புமா ரொம்ப அருமையா இருந்ததுனே. அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.
கடையை எடுத்து வச்சிட்டு இருக்கப்ப அந்த பிரியாணி கடைக்காரர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஒரு நாள் வாஷிங் மிஷின் தரேன், ஃப்ரிட்ஜு தரேன்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்ட. இனி நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்க்கலாம். ஒரு நாள் இப்படி சாப்பிட வச்சுட்டா நீ பெரிய ஆள் கிடையாது என்ன? நாளைக்கு நீ சாப்பிட வச்சு காட்டு, அப்ப நீ பெரிய ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஐயா, எல்லாருமே என் கடைக்கு நிச்சயம் சாப்பிட வருவாங்க பாருங்க. நீங்க நம்பலைனாலும் நாளைக்கு அதான் நிஜமாக போகுது பாருங்க.
அவரும் அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த சவுந்தரங்கிறவரு சோகமா வீட்டுக்கு எடுத்துட்டு கிளம்பிட்டு இருந்தாரு எல்லாத்தையும். அவரோட மனைவியும் அங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க.
நீ சொன்ன மாதிரியே எல்லா உப்புமாவும் வித்து போச்சுமா. ஆனா என்ன, அந்த பிரியாணி கடைக்காரர் என்ன தெரியுமா வந்து சொன்னாரு? இன்னைக்கு நீ அந்த போர்டை வச்சு எல்லாத்தையும் வித்துட்ட, நாளைக்கு நீ வித்து காட்டு, அப்பதான் நீ வியாபாரின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருமா அவரு.
நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு நிச்சயம் உங்க கடையில அந்த இட்லி உப்புமாவை எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க பாருங்க. இன்னைக்கு அவங்க சாப்பிட்டதுலயே அந்த டேஸ்டா அவங்க நாக்குல ஒட்டியிருக்கும். கண்டிப்பா நாளைக்கு வருவாங்க பாருங்க. அடுத்த நாளும் அவர் அந்த கடையை போட்டாரு.
இன்னைக்கு போர்டு வைக்காதனால யாரும் வரமாட்டாங்களோன்னு பயமா இருக்கு. கடவுளே, எப்படியாச்சும் என் கடைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வரணும்.
அவர் நினைச்ச மாதிரியே அங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வந்தாங்க. அதுவும் அந்த இட்லி உப்புமா புடிச்சு போய் வந்தாங்க எல்லாரும்.
அம்மா, இன்னைக்கெல்லாம் எந்த பரிசும் நான் தர மாதிரி இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் தான் போட்டேன், இன்னைக்கு எந்த பரிசும் இல்லை.
பரவாயில்லைங்கண்ணே, நாங்கள் பரிசுக்காக வரல, இந்த இட்லி உப்புமாக்காக தான் வந்தோம். இதோட டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட அந்த ரெண்டு வடையை தொட்டு சாப்பிட்றப்ப அப்பப்பப்பப்பா எங்களுக்கு அந்த இட்லி உப்புமாவை போட்டு கொடுக்குறீங்களா சாப்பிட்றதுக்கு? அவங்க அந்த மாதிரி சொல்லவும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க இந்த மாதிரி சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் இட்லி உப்புமாவை யாரும் சாப்பிட மாட்டீங்களான்னு ஏங்கியிருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்து சாப்பிட்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இனிமேல் எப்பவும் இந்த இட்லி உப்புமாவை வந்து சாப்பிட்டுட்டு போங்க. இது உடம்புக்கும் நல்லது கூட. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல உன் இட்லி உப்புமா நல்லா இருக்குன்னு. உன் இட்லி உப்புமாக்கு எத்தனை பேர் ஃபேன்ஸ் வந்திருக்காங்க பாரு. சரி சரி, எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்காங்க, இட்லி உப்புமாவை எடுத்து கொடுப்பா.
எல்லாத்துக்கும் அவன் அந்த இட்லி உப்புமாவை எடுத்து கொடுத்தான். அந்த பிரியாணி கடைக்காரருக்கு ரொம்ப மூஞ்சி வாடி போச்சு. இவன் சாதிச்சு காட்டிட்டான்னு அந்த ஆள் இவனை எதுவும் சொல்லிடுவான்ட்டு வேக வேகமாக அவன் அங்கேருந்து ஓடி போயிட்டான். இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அவன் அந்த குலுக்கல் சீட்டு போர்டுல என்னென்ன எழுதி போட்டிருந்தான்னு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.